வணக்கம் அஸ்ட்ரோ பக்தி டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம் வணக்கம் நண்பர்களே ஒரு சுவையான அனைவரும் பயத்துடனும் எதிர்பார்ப்புடனும் எனக்கு என்ன ஆகும்னு ஒரு கேள்விக்கு ஆன்சர் கேட்குற ஒரு கிரகத்துடைய பயிற்சி சனிப்பெயர்ச்சி அந்த சனீஸ்வரனுடைய எஃபெக்டு அவர் பட்டம் வாங்கின கிரகம் அதனால் எதையுமே கரெக்டாக அளந்து கொடுப்பார் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு எப்பவுமே வாழ்க்கையில் ஒரு போலீசிங் அப்படிங்கிறக்கும் போது பயத்தோடு இருப்போம் இல்லையா யாரோ ஒருத்தர் நம்மளை கண்காணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் அந்த மாதிரி பயத்தில் தான் சனீஸ்வர பயமும் நமக்கு காலங்களிலே மகாபாரதத்தின் அடுத்தது ராமாயண யுத்தங்களில் வரும்போது ராமாயணத்திலே ஒரு காலக்கட்டம் வருகிறது ராவணன் தனக்கு ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும் அனைத்து விதமான பலமும் கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிற போது கிரகங்களினால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவும் வந்து கூடாதுன்னா எல்லா கிரகத்தையும் பிடிச்சி ஒரு இடத்துல வச்சிருவார் அப்படி வைக்கும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுமோ என்ற பயத்திலே எல்லோரும் தூண்டுவார்கள் அந்த தூண்டுதலின் பேரி சனீஸ்வரன் ஒரு கட்டத்தை காலை தாண்டி வச்சிருவாராம் அதனால் அவர் கால் எட்டப்படுகிறது துண்டாடுகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு அதனால் சனீஸ்வர கிரகத்தினுடைய தாக்கத்திலே ஒரு கால் அப்படிங்கிறது ஊனமாக இருக்கும்னு மனசில் வச்சுப்பாங்க ஏன் எதுக்குன்னா சத்திய சோதனை வரும்போது தன்னை பலி கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர கிரகம் தன்னை முன்னிறுத்து கொள்ளவர் அப்படி தான் சனி தாக்கம் கொண்டவர்கள் எல்லாருமே தனக்காக உழைக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லாமல் ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சுறுசுறுப்பு தன்னை வருத்தி கொள்வது இதில் எல்லாம் ரொம்ப பெயர் போனவர்கள் இந்த சனீஸ்வர கிரகத்தை ஆட்கொண்டவர்கள் அப்படிப்பட்ட ஆட்கொண்ட தன்மையினாலே சனி பகவான் வந்து விட்டாருன்னா எங்கே நம்மளை பிடிச்சிக்குமோன்ட்டு நார்மலாக சொல்லுவாங்க வீட்டுக்குள்ளார வெளியில் போயிட்டு வரும்போது கால் உள்ளங்கால்ந்து தே க தேய்ச்சி அலம்பிட்டு வாங்க அது வழியாக சனி உள்ளே வந்துடுவார் அப்படின்வாங்க அந்த பயம் இருக்கும் ஆனால் காலை கையெல்லாம் அழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் எல்லோரும் எப்போ வேணால் உள்ளே போகிறோம் அதனுடைய தாக்கங்களே நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் பழைய காலத்தில் நம்ம அப்படி தான் இருந்தோம் வாசலில் தண்ணி இருக்கும் அதில் கல் காலை கழுவித்து தான் காலை நல்லா உள்ள காலை அழித்து தான் உள்ளதுக்குள்ளார வருவோம் இப்படிப்பட்ட ஒரு தொடர்படைவுகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் தன்னுடைய கிரக கிரகநிலையங்களிலே எங்கெங்கே உட்காருகிறார்களோ அந்த உட்காரதிலும் பார்வை பலத்தினாலும் நிறைய பலனை நமக்கு கொடுப்பார் சனிக்கு ஒரு பார்வை பலம் உண்டு என்றால் மூன்றாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை ஏழாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை பத்தாம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை மூன்று விதமான பார்வைகள் உண்டு எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு அதிலே இந்த சனீஸ்வர பகவானுக்கு எக்ஸ்ட்ராவாக மூணு பத்துங்கிற பார்வையும் உண்டு இந்த மூணு என்றால் முயற்சி பத்து என்றால் ஜீவனம் அப்போ முயற்சியும் ஜீவனத்தையும் கட்டுக்கோப்பில் கொண்டு போகக்கூடியவர் இவர் கலத்திரம் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா பார்ட்னர் ரிலேட்டட் மேட்டரும் இவர்கிட்ட தான் இருக்குதுன்னு வச்சுக்கணும் இப்படி சனீஸ்வரன் தன் கட்டுக்கோப்பிலே இந்த மூன்று பார்வைகளையும் வைத்துக்கொள்வது மட்டுமில்லாமல் தான் உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகளே நம்ம சொல்லுவோம் இல்லையா சனி வந்துடுது சார் அப்படின்னு சொல்லுவாங்க சனீஸ்வரன் பகவான் என்னை உள்ள தாக்கல் வந்துட்டார் எனக்கு இப்போ ஏழரை சனி சார் அப்படின்வான் ஏழரை வருடமாகும் மூன்று விதமான கட்டங்களை மாறுவதற்கு எப்படி ஒரு பன்னெண்டு கட்டம் சைக்கிள் வரணுன்னா முப்பது வருஷம் ஆகிடும் இப்படி முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கூடிய சைக்கிளில் இப்போ நடக்கக்கூடியது இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பங்குடி மாதம் பதினைந்தாம் தேதி அமாவாசை இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு சனீஸ்வரன் அவர்கள் இப்போ இருக்கிற கும்பம் என்ற ராசியிலிருந்து மீன ராசிக்கு முவாரார் இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது ஏன் அப்படின்னாக்க முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது மட்டும் இல்லை இத்தனை நாள் சனிக்கு ஆட்சி வீடாக இருந்தது மகரம் கும்பம் அப்படின்னு ரெண்டு வீடு இந்த ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறார் ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறது மட்டும் இல்லாமல் இவர் பயணிக்க போகக்கூடிய அடுத்த கட்டம் அதாவது நம்முடைய மீனராசிக்கு ராசிக்கு அடுத்தது இருக்கக்கூடிய மேஷ ராசின்னு சொல்லுவோம் மேஷராசியிலே சனி நீச்சம் அடைவார்னு ஒரு கான்செப்ட் இருக்குது அப்படி தன்னை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்துக்கு அவர் மூ தள்ளப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த சனி ஆனது இப்பொழுது நகரவிருக்கிறது இருக்கிறது சனிப்பெயர்ச்சி நகரம் அன்று ஒரு விசேஷமான நாள் என்னவென்றால் அன்றைக்கி சனிக்கிழமை அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த ரெண்டு சேர்ந்தது ஒன்றும் இல்லை அமாவாசை இப்படி மூன்று விதமான காம்பினேஷனில் அன்றைக்கி சனி மூவாக போகிறார் உத்திரட்டாதி என்ற நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரம் சனிக்கிழமை அவருடைய சேம் டே அமாவாசை அப்படிங்கிறது தர்ப்பணங்கள் முன்னோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடியது இது சனிக்கு ரொம்ப ப்ரீத்தமான விஷயம் அப்போ தனக்கு பிடித்த நாளிலே தன்னுடைய நாளிலே தன்னுடைய திதியிலே தன்னுடைய நட்சத்திரத்திலே அவர் மூவாக போகிறார் அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தர் கிளம்புவாங்க ஊர் கிளம்பும்போது அப்படி ஒரு கிளம்புறார் அப்படின்னா இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றது நம்ம விபரீமாக நல்லா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால சனியை நம்ம வந்து ரொம்ப அட்டன்டிவாக பார்க்க வேண்டியிருக்கோம் அதே மாதிரி நார்மலாக சொல்லுவோம் அஷ்டமத்தில் சனின்னு சனி எட்டாம் இடத்துல உட்காந்து அஷ்டமத்தில் சனி நாலாம் இடத்துல சார் சார் அவர் அர்தாம் அஷ்டம சனி சார் எனக்கு அப்படின்னு அவர் நேராக எழுத உட்காந்து சப்தமத்தில் சனி உட்காந்துருக்கார் சார் வா அப்போது சனி எங்கே அமர்ந்தாலும் அவரை பற்றி பயம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா அப்போது சனி எங்கே இருந்தால் நமக்கு பயம் இருக்காதுன்னா மூணாம் இடத்துல அமர்ந்துட்டால் பயம் இருக்காது ஏன்னா அவருடைய பார்வை இடம் ஆறாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போனாலும் பயம் இருக்காது மாதிரி லாபம் ஸ்தானம்னு சொல்ல இடத்துல சனி இருந்தால் அவருடைய பயம் நமக்கு இருக்காது சனி என்னுடைய ராசியிலேருந்து பதினோராவது இடம்னு சொன்னால் லாபத்தை கொடுக்கக்கூடியவர் உழைத்தால் காசு வரும் அவ்வளோதான் அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி மனசில் வச்சுக்கணுன்னா எவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்கிறோமோ எவ்வளோ தூரம் தான் வேலையை ஒழுங்காக பண்ணுறமோ எவ்வளோ தூரம் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு நான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறோமோ இவங்களில் ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த சனியுடைய நுட்பமான விஷயம் பயப்பட வேண்டியதே இல்லை முயற்சிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன் வேலையை நான் வெற்றி நோக்கி பயணித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி எப்போயும் கொடுத்துக்கிட்டே இருப்பார் சனி போன்று கொடுப்பாரே இல்லை அவ்வளோ அழகாக கொடுப்பார் தனகாரகன் அவர் கொடுக்குறதுல வச்சுன்னு செய்கிறதுனா வஞ்சனையே இல்லாமல் செஞ்சு கொடுப்பார் அதனால தான் உழைத்தால் உயர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய பழமொழி இருக்குல்லையா நம்மட்டேன் அந்த உழைப்புக்கு முழு முதற் பொருள் யாருன்னா சனீஸ்வரன் எவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ ஹார்ட் ஒர்க் பேஸ் அப்படின்னு சொல்லுவான் எவ்வளவு தூரம் உழைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பொருள் வரவை கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தையும் கொண்டவர் சனி ஈஸ்வரன் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கார் அவர் அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின சனி எப்படியாவது நமக்கு பணத்தை கொடுத்து வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றதுனாலே காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தீமிகி தன்னோமந்த பிரச்சோதையாத்துன்னு அந்த அவருடைய காயத்ரியை சொல்லி அவரை வழிபாடு செய்யணும் சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது அவர் காகத்வாஜ விட்மகைனோ அவருடைய வாகனம் வந்து காகம் அந்த காகத்துக்கு உணவு அளிக்கிறது அவருக்கு ரொம்ப பிடித்தது பித்திருக்காரியங்கள்னும் போது எள்ளு சாதங்கள் பண்ணி விநியோகம் பண்ணுறது அவருக்கு கருப்பு அப்படின்னு பிடிக்கும் ஆனால் வஸ்திரமே கருப்பு அதனால் கருப்பு கம்பளி கருப்பு வஸ்திரங்கள் இதெல்லாம் தானம் பண்ணுறது இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிகார பலங்களாக இருக்கிறது அதே மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஒரு தடவேனும் காசிக்கு சென்று பித்திருக்களுக்கு காரியம் செய்யும்போது வரக்கூடிய சனி தாக்கங்கள் எதிர்மறை தாக்கங்கள் இருந்தால் அது குறைந்து நேர்மறையாக பெனிஃபிட்டாக வந்து சேரும்னு சாஸ்திரம் இருக்குது அதனால் இதை அப்படியே பயன்பாடாக பண்ணும்போது சனியை பார்த்து பயப்பட வேண்டாம் அவர் நமக்கு உழைப்பவருக்கு இந்த உழைப்பாளி இல்லாத நாளே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம்லே அந்த மாதிரி உழைக்கிறவனுக்கு அப்படியே காசு கொடுக்கக்கூடிய கைக்கு கையாக நம்மளோட அமைதியாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வம் யாருன்னா சனீஸ்வர தெய்வம் அதனால் தொடர்ந்து என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் என்றும் தொடர்ந்து பார்க்க வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே சனி பெயர்ச்சி இந்த இருபத்தி ஒம்பது மார்ச் அன்று சாயங்காலம் ஒம்போ இரவுன்னு வச்சுக்கலாம் ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்தில் அமாவாசை திதியான இன்று பங்குனி பதினைந்தாம் நாள் உத்திரட்டாதி என்ற நட்சத்திரத்தின் கீழே சனிக்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு நகர்ற சனீஸ்வரன் நமக்கு என்னெல்லாம் பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு மேஷராசிக்குள்ளே சனீஸ்வரன் வரும்போது அவர் நீச்சம் என்ற ஒரு கதியை அடைவார்னு சாஸ்திரங்களில் இருக்குது ஆனாலும் ஏ ஏழரை சனி அப்படின்போது அது லக்ன சனியாக மாறிவிடும் ராசி சனியாக மாறிவிடும் அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியிலே சனி ஆனவர் சனி கிரகம் ஆனவர் நமக்கு மீன ராசிக்குள்ளே நுழை போகிறார் அப்போ எனக்கு ஏழரை சனி அப்படின்னு ஒரு டிக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துடுது ஏன்னா அடுத்தது ஏழரை வருடங்களுக்கு மீனம் ரிஷ மேஷம் ரிஷபம் என்ற இந்த மூணு தொடர்களையும் நம்ம தொட்டு விட்டு போவார் அப்படின்னு குறிப்பாக வைத்து கொள்ள வேண்டியிருக்கும் அப்போது கன்ஃபார்மாக எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் ஒரு வந்துடும் உள்ளே வந்து ஒரு சும்மா இருப்பாரா சனீஸ்வரனாலே ஸ்ட்ரிக்டானவர் ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர் மைண்டில் வச்சுக்கலாம் அப்படிப்பட்டவர் எனக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுப்பாரா என்னுடைய வாழ்க்கையிலே ஒளி வருமா இல்லை நான் எதனா சிக்கலில் மாட்டிப்பேனா இப்படி பல விதமான கேள்விகள் நமக்கு இருக்கும் அப்படிப்பட்ட கேள்வியில் முதலாவது கேள்வி சனி நல்லவரா கெட்டவரா எனக்கு அப்படின்னு கேட்குறது இது எல்லா இடத்துலையும் ராசின்னு சொல்லி எனக்கு சனி அப்படிங்கிறவருடைய பலன் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயங்கள் இது தான் சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல வருவதனாலே மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருப்பதனாலே உங்களுக்கு அது பதினொன்றுக்கும் பத்துக்கும் உரிய தொழிலுக்கும் லாபத்துக்கும் உரியவர் பனிரெண்டில் மறைவது அப்படின்னாக்க செலவுகளை கொடுப்பார் அப்படின்னு ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க செலவு வரும் வர பணம் செலவாகும் இந்த ஈக்குவேஷன் கரெக்டாக இருக்கும் புதுசாக பெரிய செலவு வரலைனாலும் செலவு கரெக்டாக இருக்கும் வரவுக்கு முன்னாடி அப்படிங்கிறது ஃபைன் டினாக மைண்ட் வச்சுக்கலாம் இரண்டாவது இந்த சனியானவர் ஆனவர் பன்னிரெண்டாவது இடத்துக்கு வரும்போது அது அயன சுக ஸ்தானம் அப்படின்னு வச்சுருந்தோம்னா அங்கே எனக்கு சனீஸ்வரன் வரும்போது டயர்ஸம் ஃபீல்னு வரும் மனசில் இப்போ சோர்வு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு உடல் நலம் குறைவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டுனா வியாதியஸ்தர்களாக மாறுவார்கள் அப்படின்னு சாஸ்திரங்களில் இருக்குது அப்படி பார்த்தோன்னா கொஞ்சம் டல்னஸ் கொடுக்கும் ஏன்னா ஏழரை சனின்னு மனசுக்குள்ளே வர வந்துடுச்சு இல்லையா அப்போ டல்னஸ் இருக்கும் அப்படின்னு தெரியறது இது ரெண்டும் ஃபஸ்ட்டு நோட்டபுளாக நம்ம எடுத்துக்கணும் செலவு வரும் வியாதி வரும் அப்படின்னு மனசில் வச்சுக்கலாம் சரி அது ஓவர் கம் பண்ணுறது எப்படி இதனுடைய கண்டினியூஷனில் இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது எங்கெல்லாம் இதுக்கு பரிகாரம் மட்டும் தொடர்ந்து பார்ப்போம் இப்போது சனீஸ்வரன் வரக்கூடிய நாளிலே அவர் தொட்ட நட்சத்திரம் ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரம் அந்த டே ஆன் டுவெண்ட்டி நைன்த் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நான் இங்கேயிருந்து கிளம்புறேன்னு சொன்னேன் நேரம் ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் திதி அமாவாசை நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்திலேருந்து அவர் பாதம்னு சொல்லுவான் நட்சத்திர பாதத்துக்குள்ளே மூவாரார் எப்படி மூவாரார் பூரட்டாதி நாலாம் பாதத்துக்குள்ளே மூவாரார் இப்போது பூரட்டாதி நாலாம் பாதம் அப்படின்னா இது குருவுடைய நட்சத்திரம் குருவோட வீட்டை அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் கால எடுத்து வைக்கிறார் இந்த குருவை தன்னுடைய இடத்துலேருந்து இப்போ கரண்டில் அவர் டுவெண்ட்டி நைன் தண்ணிக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் போது அந்த டிரான்ஸ்ஃபர் பீரியட்னு சொல்லுவாங்க இங்கே தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அன்றைக்கு மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு இல்லை மீன ராசியிலேருந்து மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்து இருக்கிறார் வக்ர நிவர்த்தியான குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் இந்த குருவை பார்த்துடுறேன் பூரட்டாதிலேருந்து அவர் அங்கே பார்க்கும்போது இந்த சனீஸ்வரன் பூரட்டாதி என்ற குருவின் கீழே இருந்து குருவை பார்ப்பதனால் குரு கடாட்சம் உங்களுக்கு உண்டுங்கிறதுனாலையும் ரெண்டாம் இடத்ததிபதிங்கிறனாலையும் உங்கள் வீட்டில் தனம் வரும் பணம் வர வச்சிடும் கையில் எப்படியான எதிர்பாராத பணங்களை கொடுப்பார் ஏன் கொடுப்பார் அப்படின்னா பூரட்டாதி என்ற இந்த நட்சத்திரம் கால் இருக்கு இல்லையா இதனுடைய அதிபதி அதி தேவத்தை பார்த்தீங்கன்னா இது குபேரன் அப்படின்னு வரும் இந்த குபேரன் என்ற அந்த ஸ்டார்க்குள்ளே போன உடனே சனீஸ்வரன் யாரெல்லாம் உழைச்சிருக்காங்களோ நல்லபடியாக கஷ்டப்பட்டு இவ்வளோ காலம் இருந்தாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டோக்கன் அட்வான்ஸ்ன்னு சொல்லும்ல ஒரு போனஸ் இன் உள்ளே வந்ததுக்கான ஒரு டோக்கன் போனஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டோக்கனாக வந்துடும் எப்போக்குள்ளே வரும் மே மாதம் குருவுடைய பயிற்சி வரதுக்குள்ளாரே உங்களுக்கு கொடுத்துருவார் அப்போ மார்ச் ஏப்ரல் மே அப்படிங்கிற அந்த மூணு மாதத்துக்குள்ளார ஒரு டோக்கன் உங்களுக்கு வந்து விழுந்துடும் பணம் வந்து எதிர்பார்க்கலாம் ஸோ பொருளாதார விஷயத்தில் ஒரு சின்ன டூனில் ஒரு பணம் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது இரண்டாவது இங்கே ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தை தான் நம்ம வந்து இந்த சுவாமி குரு வந்து குரு வக்கரத நிவர்த்தி ஆகி அங்கே நிற்கிறார் இவர் அங்கேருந்து மூவாக போகிறார் அப்போது அவர் பிரம்மா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் யாருக்கெல்லாம் இடமாற்றங்கள் வேணும் வேலை மாற்றங்கள் வேணும் பதவி மாற்றங்கள் வேணும் வெளிநாடுகளுக்கு போகணும் வெளிநாட்டில் இருக்கிற சம்பாத்தியங்கள் எனக்கு வேணும் கடல் கடந்து என்னுடைய தொழில்களை செய்யணும் அங்கிருந்து வியாபாரத்தை பெருக்கிக் கொடுத்தான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் எல்லாம் நான் கம்ப்ளிகேட் இல்லாமல் பண்ணிக்கணும் இப்படி யோசிக்கக்கூடியவர்கள் கன ரக வாகனங்களை வைத்து இருப்பவர்கள் அதை எக்ஸ்போர்ட் ரிலேட்டடான எதனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ண முடியுமா பண வரவுக்கு எனக்கு இதுக்கும் அதுக்கு லிங்க் பண்ண முடியுமா பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டாரில் பணத்தை எப்படிலாம் போட்டு எடுக்கலாம் ஃபாரக்ஸ் பேஸிஸில் இப்படி திங்க் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரியும் இப்படி தின் பண்ணக்கூடிய எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பீப்புளுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல இருக்குது அதனால் இந்த ஷார்ட் பீரியடுக்கு சொன்னேன் இல்லையா தொண்ணூறு நாள் இந்த தொண்ணூறு நாள் இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டோக்கன் பெனிஃபிட்டாக அமையும் சரிங்க இந்த தொண்ணூறு நாளோட போயிடுமா சனீஸ்வரன் லாங் டர்னில் வரப்போகிறாருன்னா அடுத்த நட்சத்திரம் உள்ளே போகும்போது உத்திரட்டாதின்னு தன்னுடைய சுய நட்சத்திரத்துக்குள்ளே போவார் உத்திரட்டாதி அப்படிங்கிற சுயநக்ஷத்திரத்தில் போகும்போது அதனுடைய அதிதேவதை பேர் காமதேனு பேர் அப்போ காமதேனுனா கொடுத்ததே கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்க போகிறது அப்படின்னாக்க உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அதை கேட்கும் அப்போது நார்மலாக சொல்லுவாங்க கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் கிகோன் வாங்க கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட் நான் என்ன விதைக்கிறேனோ அதுக்கு தான் விளைவு விளைச்சலை நான் எதிர்பார்க்க முடியுமே நான் வெண்டைக்காய் விதையை போட்டுட்டு நான் ஆப்பிளை எதிர்பார்க்க முடியாது அப்போது நீங்கள் நல்லா உழைத்திருந்தீர்கள் என்றால் பலன்களை இங்கே எதிர்பார்க்கறதுக்கான ஒன்மோர் சூ சூட்சமத்தை அங்கே கொடுப்பார் அப்போது கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக எப்பயுமே நேர்மையாக மேஷம்னாலே நேர்மை அதனால் போலீஸ் அதிகாரிகள்லாம் அங்கே இருப்பாங்க ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க ஆர்மி ஆஃபீஸர்ஸு நேவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா எதுவுமே அந்த சீருடை போட்டவர்களாக அமர்ந்திருப்பார்கள் எப்பவும் ஒரு சிஸ்டமேட்டிக் ரிலேட்டட் மேட்டரில் அவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க அப்போது அந்த மாதிரி நீங்கள் அக்கௌண்டபிலிட்டியோட சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கான பெனிஃபிட்டை எகைன் நீங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பா சனீஸ்வரன் மூன்றாவது ஆக போகக்கூடாது அது கொஞ்ச நாள் அப்படி ஓட்டின்னே போனோம்னா அடுத்த டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி அப்படி வரும்போது இப்போது ரேவதி நட்சத்திரத்தை போய் தொடர் ரேவதி நட்சத்திரம் வந்து அதிதேவதின் பேர் சனீஸ்வரன்னே பேர் அப்போது தன்னுடைய இடத்தையே தான் தொட போகிறார்கள் அர்த்தமாகறது அப்போ ஈஸ்வர கடாட்சம் ஃபுல்லாகவே இருக்கும் இப்போவும் சொல்கிறேன் அங்கேயுமே யாரெல்லாம் ரெகுலர் பர்சன்ஸாக இருக்காங்களோ அதோ எவ்வளவு கரெக்டாக போயிட்ருக்குறாங்களோ அவங்களுக்கு மேஷ ராசிக்கு கன்ஃபார்மாக பலன் கொடுப்பார் நெகட்டிவ் பலன் இருக்கவே இருக்க முடியாது ஆனால் இது எல்லாமே ரிவர்ஸில் யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே அதை நெகட்டிவ் வைப்புன்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா இதெல்லாம் எங்கே நடக்குன்னா அப்படியே அதுக்கான ததாஸ்தவன்னு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிடும் அதனால் நல்லதை நினைப்பது நல்லதை பண்ணுவது நல்லதோடு சேர்வது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அப்போ பிளான் பண்ணணும் நான் என்னெல்லாம் பண்ணணும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும் எவ்வளோ வந்து கலெக்டிவாக நெற்றி வேர்வை நிலத்தில் விழ பாடுபடணும் இப்படின்னு மனசில் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சனீஸ்வரனுடைய குவாலிட்டியாக தான் த மோர் ஒர்க் மோர் பே எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோ சம்பாதிக்கலாம் அந்த ஒரு ரூலை அப்படியே இங்கே அப்ளை பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக சனீஸ்வரன் மீனராசிக்குள்ளே வரும்போது ஃபுல்லாக அவங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுப்பார் அது இல்லைன்னா செலவாக கொடுப்பார் வியாதியை கொடுப்பார்ன்ற காஷனும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அடுத்த ப்ரொசீஜரை நம்ம பண்ணிடலாம் இன்னொரு விஷயம் சனீஸ்வரன் பொறுத்த வரைக்கும் சூரியன் பகை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் அதனால் காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா நாலரை மணி நாலரை மணிக்கு கன்ஃபார்மாக எழுந்துக்கிறதுன்னு வச்சுக்கோங்க மேஷ ராசிக்காரர்கள் நாலு முப்பதுக்கு ஏன்னா சூரியன் உங்களுடைய ராசியிலே உச்சம் அடைவது அப்படின்னு ஒரு காலம் உண்டு இல்லையா ஏப்ரல் மாதம் அதனாலே நீங்கள் என்ன பண்ணுங்க காலையில் சீக்கிரம் எழுதுகிறது ஃபோர் தேர்ட்டிக்கு கிளான் அலாரம் வச்சு இழந்துடுங்க அன்றைக்கு எழுந்து ஆறு மணிக்குள்ளே உங்கள் வேலையெல்லாம் கிடகடக பிளான் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும் சனீஸ்வரன் உங்கள் கூடையே இருப்பார் நல்லதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு சூப்பராக நிற்பார் காக்காய்க்கு சாதம் போடுறதுங்கிறது ஒரு பரிகாரம் காக்காய்க்கு சாதத்தை போடுங்க சனிக்கிழமை மணிக்கு எள்ளு விளக்கேற்றுங்க எள்ளு பொடி பண்ணி சாதத்தோடு கலந்து விநியோகம் பண்ணுங்கள் முடிந்தவரை கோயிலுக்கு போய் பிரதோஷ காலங்களிலே பிரதோஷித்தும் போது சிவனை பார்ப்பது ஆஞ்சநேயர் வழிபாடு வடமாலை சாத்துறது இதெல்லாம் ரொம்ப நல்ல பிரசித்தமான எஃபெக்டிவ் பலன்களாக உங்களுக்கு வந்து செய்கிறோங்கிறனாலே இதெல்லாம் அழகாக செய்யலாம் இந்த காலங்களில் செய்யும்போது நான் சொன்னேன் இல்லையா வியாதியும் இல்லை செலவோ உங்களுக்கு ப்ரிடாமினெட்லி ஃபஸ்ட்டு வந்து நிற்காம உங்களுக்கும் உழைப்பினால் கொடுக்க ஊதியத்தை கரெக்டாக கொடுத்துருவார் என்பதில் ஐயமில்லை வாழ்க வளத்துடன் வணக்கம் ரிஷபராசி நேர்களே காகத்வாஜ விண்மையே கட்கஸ்தாய் தீமிகி தன்னோமந்த பிரச்சோதயாத் இந்த காயத்ரி மந்திரமானது சனீஸ்வரனுக்கான காயத்ரி மந்திரம் சனீஸ்வரன் இருபத்தி ஒம்போதாம் தேதி மார்ச் அன்று மீனராசியிலிருந்து நமக்கு ஆட்சி நடத்த இருக்கிறார் அப்பொழுது மீனராசி ஆனது ரிஷபராசிக்கு பதினோராவது இடம் லாபஸ்தானம் என்ற இடத்தை கொண்டது மீன ராசிக்குள்ளரே பூரட்டாதி என்ற நட்சத்திர பாதத்தில் நுழைந்து உத்திரட்டாதி ரேவதி என்ற நட்சத்திரங்களை கடந்து வரக்கூடியவர் ஏழரை சனி என்ற பாவத்தை எடுக்கப் போகிறார் அப்படின்னா மூணு வருஷத்துக்கான கண்டினியூஷன் அப்படி ஸ்பெல் ஸ்பெல்லாக வந்துகிட்டே இருக்கும் ரெண்டரை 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 அப்படிங்கிற கான்செப்டில் பார்த்திங்கன்னா ஏழரை வருஷம் நமக்கு கண்டினியூஸாக சனியோட எஃபெக்ட் இருக்கும் ரிஷபராசிக்கு அப்போ வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் அந்த வார்த்தையை எடுத்துக்கலாம் அதுக்காக பயப்படணுமா அப்படின்னா பயம் கொள்ள தேவையில்லை ஏன்னாக்க தான் மேஷ ராசிக்கானவர்கள் பயப்படணும் கும்பராசிக்கானது பயப்படணும் ஏன்னா அது விட்டுட்டு போகிறாரு திருப்பி வந்து அதிசாரத்தில் வருமாறா வரமாட்டாரான்னு ஒரு செக் பண்ணுவாங்க ஏன்னா எப்போவுமே ஸ்பில் ஓவர்னு ஒன்று இருக்கும் அந்த ஸ்பில் ஓவர் இருக்கான்னு செக் பண்ணுவோம் அதுக்கப்புறம் வந்துடும் இப்போது மேஷத்தை கடந்து தான் நமக்கு வர வேண்டும் அப்போ நீச்சத்தை கடந்து உச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சனியானவர் ப்ரா ஒரு மூமெண்ட் கொடுப்பார் ஒரு மேஷ ராசி கிராஸ் பண்ணி வரும்போது உங்கள் ராசிக்குள்ளே இப்போ இருக்கிறது குரு அமர்ந்திருக்கிறார் கோச்சாரப்படி அந்த கோச்சாரப்படியான குரு மே மாதம் பெயர்வார் அங்கேருந்து மே பெயர்ச்சி இருக்கு அப்படி குரு தன் இடத்துலேருந்து பெயரும்போது அதாவது உங்கள்கிட்ட இப்போ ப்ரெஷர் எப்படி இருக்குன்னா நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு அமினிஷா ஸ்டேஜத்தில் இருக்கேன் நான் யார் என் பேர் என்ன என்னுடைய நிலைமை என்ன நான் உனக்கு குழப்பம் இவ்வளோ வருது எப்போ குழப்பத்தில் என் தீர்றது இதெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட்டாக போட்டுக்கலாம் ஆனால் உங்களுக்கு ஆச்சரியமான விஷயம் ஒன்று சொல்லட்டுமா நேர்களே உங்களுக்கு லாபம் வரப்போகிறது தனம் வரப்போகிறது ஏனென்றால் பதினோராவது இடத்துல சனி நுழைந்து விட்டார் உங்களுக்கு அப்படின்போது சனி பதினோராத்த இடத்துல தனத்தை கொடுப்பார் அப்படின்னு நம்மக்கிட்ட எவிடன்ஸ் ப்ரூஃபாக நம்மளுடைய ரிஷிகள் சொன்ன நோட்ஸ் இருக்குது அதனால் பதினோராவது இடம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் யாருக்கெல்லாம் லாபத்தை கொடுக்குன்னா உழைப்பு உழைப்பு உழைப்புங்கிற தாரக மந்திரம் கொடுத்தவர் எல்லாருக்கும் லாபம் உண்டு விவசாயத்தை தொழிலாக வைத்தவர்களுக்கு லாபம் உண்டு யாரெல்லாம் ஒரு விஷயத்தை எல்லா ஜனங்களுக்கும் எடுத்து சொல்லணும்னு ஒரு கூட்டு முயற்சிகளாக ஜனங்களை சேர்த்து வைத்திருக்கிறாலோ அவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு யாரெல்லாம் தன்னுடைய தொழிலிலே உபரி வேலையாக நிறைய கூட்டங்களிலே எக்ஸ்க்ளூசிவ்லி பெண்களையும் நிறைய வச்சிருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தால் அவங்களுக்கு லாபம் உண்டு இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த துறைகளிலே இருக்காங்க இல்லையா அவங்களை சேர்ந்தவங்களுக்கும் லாபம் உண்டு இப்படி லாபத்தை நிறைய பார்க்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் பெனிஃபிட் எதில் இருக்குன்னா இந்த ரிஷப் ராசிக்காரர்களுக்கு இந்த சனியுடைய பயிற்சினால் வரும் எப்படி அவ்வளோ அறிவிட்டு சொல்லுகிறீர்கள் எப்படி அவளை கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா குரு அப்படின்னு உங்களுக்கு லக்னத்தில் இப்போ அமைஞ்சிருக்கிற ராசியில் இருக்கிறார் இல்லையா அவர் நட்சத்திரக்காரங்களாக பார்க்கும்போது பூரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருப்பார் சனீசுரனானவர் கு தன்னுடைய பேர்ச்சியின் போது முதலில் தொடுவது பூரட்டாதி ஏற்கனவே இருக்கிறதும் பூரட்டாதி தான் இருக்கார் பூரட்டாதி நாலாம் பாதத்தை தொட்டு தான் உள்ள மீன ராசிக்குள்ளே வர முடியும் அப்போ பூரட்டாதிங்கிறது குபேரனுடைய அதி தேவதை அடுத்தது உத்திரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திர தொடுவார் அதனுடைய அதி தேவதை காமதியனோ அடுத்தது ரேவதி அப்படிங்கிற நட்சத்திர தொடுவார் அதி தேவதை நேரா சனீஸ்வரனே அப்போது தன்னை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிற ஒருத்தர் நான் ஏன் என் வீட்டுக்கு தான் போகிறேன் அப்படின்னா என்ன பண்ணுவேன் கொஞ்சம் எல்லா ஸ்பீடும் கம்மி பண்ணிவிடுவேனா இல்லையா கொஞ்சம் ஆராம்சே போவேன் மனசில் ரொம்ப டென்ஷன் இல்லாமல் போவேன் அப்படிங்கிறனால அவ்வளவும் லாபத்தை கொடுப்பார் அதுவும் ஸ்தானம் வந்து லாபஸ்தானம் இங்கிருந்து அமர்ந்துகிட்டு இருக்கிறதுனால முதலில் ஃபஸ்ட்டு அங்கே அமர்ந்த இடத்துலேருந்து மூன்றாம் பார்வையாக குருவை பார்ப்பார் அந்த மூன்றாம் பார்வை தன பார்வையாக இருப்பதனாலே லாபத்தை கொஞ்சம் கொடுக்கும் மனசில் இருந்த கஷ்டங்கள் கொஞ்சம் தீர ஆரம்பிக்கும் இருபத்தொம்பது மார்ச்லேருந்து கொஞ்சம் மே வரைக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள் தீரும் அடுத்தது அவர் அங்கேருந்து மிதுனத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார் குரு இந்த காலகட்டங்களிலே இந்த சனியுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்குள்ளே தான் அமையும் அப்போது லக்னகாரனுக்கான பெனிஃபிட்டை கொடுத்துரும் அப்போது ஃப்ரம் மே நைன்டீன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு ஜாக்பாட் இயர்னே சொல்லலாம் அப்போது நல்ல நல்ல காரங்கள் காரகத்துவங்களை வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது அப்படின்னு கிளியராக எடுத்துக்கலாம் இப்போ சனி நல்லவர் தனம் கொடுப்பார் அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு நல்ல கஷ்டப்பட்டு உழைக்கிறவனுக்கு உழைப்பினால் உயர்வதற்கான அத்தனை உன்னதமான வழியும் செய்து கொடுப்பவர் சனீஸ்வரன் அதனால்தான் பட்டம் உண்டு இறையீட்டு மெரிட் பண்ணி நல்லதுக்கெல்லாம் கரெக்டாக எஃபெக்டிவான பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம் சனீஸ்வர கிரகம் அப்போ செய்யக்கூடிய காரியங்கள் என்னது நான் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கணும் நல்ல காரியங்கள் மட்டும்தான் பண்ணுவேன் எதெல்லாம் எனக்கு மனதுக்கு கெடுதல்னு படுறதோ அதை பண்ண மாட்டேன் காலையில் சீக்கிரம் எழுந்து கொள்வது சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்து கொள்வது சனிக்கு பிடித்தமான ஒன்று எவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்கிறீங்க எவ்வளோ தூரம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க எவ்வளோ தூரம் நீங்கள் அவங்க பிளான் பண்ணதை கூட்டு முயற்சிகளாக ஜனங்களோடு சேர்த்து பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயந்தான் கரெக்டான ட்ரிக் ஆஃப் சனீஸ்வர் பகவானுடைய பயிற்சியில் நம்ம மனசில் வச்சுக்கணும் அப்படி வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களை அந்த நாட்களிலும் அந்த மாதங்களையும் அந்த வருடங்களையும் ஈஸியாக பிளான் பண்ணிடலாம் அழகாக எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டே போகலாம் சனீஸ்வரனுக்கு பிடித்தது இந்த உடல் ஊரமுற்றவர்கள் சொல்லுவோம்ல மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் சொல்லுவோம் இல்லையா அவர்களுக்கு எவ்வளவு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கவளும் உங்கள் லாபம் ஜாஸ்தி வந்துட்டே இருக்கும் நீங்கள் வாரத்துலேயோ மாதத்துலேயோ அவர் சைக்கிளிக்காக போய் இவங்களுக்கு ஏதோ உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களை அவங்களை செஞ்சு கொடுங்க முடிந்தால் அவர்களுக்கு கருப்பு நிறத்துலேயே துணிகளோ கம்பளிகளோ போர்வையோ எது முடியுமோ அதை வாங்கி தானமாக கொடுங்கள் இதை செய்யும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு பலன் ரட்டிப்பாகும் ஏற்கனவே லாபம் வரும்னு சொன்னேன் ரட்டிப்பாகணும் எதுவுமே மல்டிஃபோலில் வரும் நாங்கள் நூறுரூவா வேணால் லட்ச ரூபா வேணும் லட்ச ரூபா வேணாம் கோடி வேணும்லாம் கேட்குறோம் இல்லையா அந்த மாதிரி மல்டிபிள் ஆகணுன்னா நான் எது கொடுக்கிறேனோ அது எனக்கு திரும்பி வரும்னு ஒரு வகை வசனம் உண்டு அப்போ நல்ல விஷயங்களாக நான் செய்யும்போது எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கன்ஃபார்மாக சன்னீஸ்வரன் கொடுத்துருவார் ஏன்னா இவருக்கு அக்கௌண்டபிலிட்டி ரொம்ப உண்டு அதனால் கரெக்டாக நேர்மையாக நடந்து கொண்டு அடுத்த அடுத்த விஷயங்களில் நான் இங்கே பிளான் பண்ணும்போது இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு ஒரு உன்னதமான நிலையை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை உங்களுக்கு தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நடக்க சிவனை பிரார்த்தித்து கொண்டு முடிவெடுக்கிறேன் வாழ்க வளர்த்தோம்